அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி செம்ம ஹாப்பியாக வந்து அப்டேட் கொடுத்துருக்காருங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, படத்தை வந்து எல்லாருமே சூப்பராக வந்து ஹிட் பண்ணிட்டீங்க, housefull ஆக்கிட்டீங்க, தேட்டர் எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, பயங்கர ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோயினையும் சேர்ந்து பயங்கரமாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக ஹாப்பியாக பேசியிருக்காரு நம்ம சுவாமி. நிஜமாவே பயங்கரம். இப்போதாங்க ஒரு வாயெல்லாம் பல்லுன்ற மாதிரி சிரித்த மாதிரி இருக்கார். ஏன்னா படத்தை பற்றி கேட்கும்போது பேசும்போதெல்லாம் ஒரு அதாவது எப்படி படம் ரிலீஸ் ஆகிறது வரை எப்படி ஒரு பதட்டமாகவே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தார். இப்போ தாங்க பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அவர் சிரித்து சந்தோஷமாக இருக்குது, நமக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. என்ன மக்களை சொல்கிறீங்க? படம் சூப்பராக வந்து எல்லாருமே சேர்ந்து ஹிட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தேட்டர்லாம் housefull ஆக போயிட்டுருக்கு. அதை கேட்கும்போது பயங்கர சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோயினையும் சூப்பராக வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பார்க்கணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சுவாமிக்கிட்ட இருந்து இன்றைக்கே இந்த டைமில் ஒரு அப்டேட் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஈவினிங் ஒரு இடத்துல ஏதோ ஒரு மாலை ஏதோ சொன்னாங்க, அங்கே மீட் பண்ணுறோம், ப்ரெஸ் மீட் ஏதோ வச்சுருக்காங்க போல், அங்கே மீட் பண்ணுறோம், சக்ஸஸ் மீட்டை ஏதோ தெரியல பண்ணுறோம், எல்லோரும் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு கன்னடாவில் சொன்னாங்க, எந்த இடம்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து இப்போ எல்லோரும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க, அது மட்டும் எனக்கு தெரியும் சரிங்களா. ஆனால் எங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாதுங்க. என்னை வந்து எல்லாம் தெரியும், எங்கே எங்கன்னு கேட்டுறாதீங்க, எனக்கு தெரியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போங்க. நிச்சயமாக சுவாமி மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. செம்ம அப்டேட் கொடுத்துருக்காரு சுவாமிக்கு. நம்ம சுவாமியோட ஐடி இல்லாமல், இன்ஸ்டா ஐடி இல்லாமல் நம்ம வந்து தவிச்சிட்டு இருந்தோம். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எங்கே போகிறாரு, என்ன அப்டேட் கொடுக்குறாரு அப்படின்னு எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து முழிச்சிட்டு இருந்தோம். இப்போ சூப்பராக ஒரு அப்டேட்டு பார்க்கும்போது செம்ம ஹாப்பி எனக்கு, அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. இங்கே பாருங்களேன், சுவாமி அழகாக க்யூட்டாக ஐயோன்ருக்கு, அழகாக இருக்குது. படம் ஹிட் ஆனதில் பயங்கர ஹாப்பியாக பயங்கர சந்தோஷமாக இருக்காருங்க நம்ம சுவாமி. அதுதான் சொல்லணும், அதுதான் நான் வந்து சொல்ல வரேன் சரிங்களா. சூப்பராக இருக்குங்க. யாருக்குமே வந்து அப்படி தானே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க, கஷ்டப்பட்டு அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக எத்தனை தடவை தள்ளி தள்ளி போயிருக்கு சுவாமி படம். இந்த படம் வந்து எத்தனை தடவை தள்ளி போயிருக்கு, அதெல்லாம் ஒரு இது இல்லையா. நிஜமாவே வந்து சாதிச்சிட்டாங்க நம்ம சுவாமி, வந்து சாதிச்சிட்டாங்க, சாதனை பண்ணிட்டாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணி housefull ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வரோம். இன்றைக்கி நல்லா நைட்டு ஃபுல்லாக நிம்மதியாக தூங்குவாருங்க நம்ம சுவாமி. அது மட்டும் நான் சொல்ல முடியும். அது மட்டும்.